பையனை லான்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு பேருக்கு இப்போ போட்டோ போட்டி நடக்குது, தனுஷா ஐஸ்வர்யாவா அப்படின்னு. இந்த படம் இன்டர்நேஷ்னல் லெவல் கூட போகலாம். உங்கள் லவ் சப்ஜெக்ட்ங்கிறது எல்லா லாங்குவேஜும் பொருந்தும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் எடுக்கிறாரு. அதன் மூலமாக தான் யாத்திரை அறிமுகப்படுத்த போகிறாரு. ஏதாவது ஒரு ரூட்டில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் வாழ்க்கையை தொடர மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் லதா அம்மாவுக்கும் இருக்குது. வேற எங்கேயும் வெளியில் நம்ம பையனை அறிமுகப்படுத்தினா அது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. இப்போ நம்ம பையனை நம்ம தான் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவருடைய தயாரிப்பில் ஒரு அருமையான ஒரு கதையை ரெடி பண்ணிட்டார் தனுஷ்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நடிகர்களோட பசங்க வந்து திரும்ப நடிக்க வர்றது ஒன்றும் புதுசு இல்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுஷ் அவர்களோட பையன் ஏறக்குறைய அவரும் டீனேஜை கடந்து காலேஜ் லைஃப்குள்ளே போயிட்டாரு. அவர் சினிமாவில் என்ட்ரி ஆக போறாருங்கிற ஒரு தகவல் ஒன்று வந்து வெளியாகிருக்கு. எந்த அளவுக்கு சார் உண்மை?
இதுக்குள்ள பெரிய போட்டியே இருக்குங்க. யாத்ரா அறிமுகப்படுத்துறது வந்து இப்போ தனுஷ் முந்திக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா அவர்களுக்கும் வந்து யாத்ரா வச்சு பண்ணி, ஏன்னா த்ரீ படம் தனுஷ்க்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்தாங்க ஐஸ்வர்யா டைரக்ஷனில். அந்த ஒய்திஸ் குலவரெல்லாம் ஜனாதிபதி அவர்களே கூப்பிட்டு கேட்ட ஒரு விஷயம் இருக்குது, பிரதமர் ஜனாதிபதியெல்லாம் வேறு. ஐஸ்வர்யா பண்ணலான்னு ஒரு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ஒரு ஸ்கிரிப்டை எடுத்து ட்ராவல் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கும்போது வந்து தனுஷ் டக்குன்னு லாக் பண்ணிட்டார். அவருடைய சொந்த பேனர்லேயே ஒன்றரை பார்லேயே ஒரு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸல் லவ் ஸ்டோரி ஒன்று வந்து ஸோ தனுஷ் ரெடி பண்ணியிருக்காரு. அதை வேறு எங்கேயும் வெளியில் நம்ம பையனை அறிமுகப்படுத்தினா அது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. கதைக்குள்ள ரொம்ப போக முடியாது. கதையில் வந்து சில மாற்றங்கள் திடீர்னு கூட மாறி மாற்றிடுவாங்க. இப்போ நம்ம பையனை நம்ம தான் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவருடைய தயாரிப்பில் ஒரு அருமையான ஒரு கதையை ரெடி பண்ணிட்டார் தனுஷ். யாத்ரா விரைவில் அது உன்னுடைய ஆரம்பத்தில் நடக்க போகுது. அதுக்கு தான் அவர் திருப்பதி கூட சமீபத்தில் போயிட்டு வந்து மிகப்பெரிய பூஜை ஒன்று பண்ணிட்டு வந்திருக்காரு. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் ஒன்று திருவண்ணாமலை போய் அவர்கள் பூஜை பண்ணிட்டு வந்து ஒன்று இருக்குது. பையனை லான்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு பேருக்கு இப்போ போட்டோ போட்டி நடக்குது, தனுஷா ஐஸ்வர்யாவா அப்படின்னு. ஐஸ்வர்யா தான் இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் நிறைய பேசப்படுற சமயத்தில் இப்போ தனுஷ் தட்டிட்டு போயிட்டார்.
இப்போ ஐஸ்வர்யா என்னதான் வந்து மூணு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் தனுஷ் ஒரு டைரக்ட் பண்ணி அந்த படத்தை லான்ச் பண்ணும்போது அதோட மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்கும்ல சார்?
டெஃபினெட்லி டெஃபினெட் அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. யார் அறிமுகப்படுத்தினாலும் சந்தோஷம்தான். இப்போது தனுஷ் அறிமுகப்படுத்துறதுலேயே வந்து ஐஸ்வர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. நம்மளோட அவர் வேற மாதிரி கொண்டு போயிடுவார். ஏன்னா தனுஷோட அக்கா பையனை நீக்கில் அறிமுகப்படுத்தினார், நல்ல ஒரு பேர் கிடைச்சி அந்த பையனுக்கு அதை. ஸோ தன் பையனை பண்ணும்போது எப்படி இருக்கும், அங்கே தனுஷ் நடிக்கிறது மாதிரியே அவருடைய சீனை கிரியேட் பண்ணுவார். இப்போது இப்போ வந்து காதல் கொண்டேன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் அந்த லவ் சப்ஜெக்ட் தான் பண்ணார். இப்போ தான் ஆக்ஷனுக்குள்ளே போனார் தனுஷ். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக லவ் ஸ்கிரிப்ட் தானே பண்ணார். துள்ளுவதெழுமே, காதல் கொண்டேன், நிறைய படங்கள் லிஸ்ட் எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஒரு பேட்டர்னில் நாம் என்ன தனுஷ் என்ன மிஸ் பண்ணியிருக்காரோ அதை பூரா இப்போ அவருடைய பையன் மூலமாக அதை ஃபில்அப் பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான் இதை. அதனால் வந்து அவர் பண்ணும்போது நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த பிஸ்னஸ் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ரெண்டாவது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ஓப்பனிங்கே மிகப்பெரிய இந்த கேட் ஓப்பன் ஆகும் யாத்ராவுக்கு. ஸோ அதனால் ஐஸ்வர்யா அவர்கள் பண்ணுறதை விட தனுஷ் பண்ணுறது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். யாத்ராவுக்கு மிகப்பெரிய ஒரு என்ட்ரி கிடைக்கும்.
என்னதான் வந்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து பெற்றாலும் குழந்தைகள் விஷயங்கள ரெண்டு பேருமே ரொம்ப கரெக்டாக இருக்காங்க.
டெஃபினட்
ஏன்னா அவரோட ஆடியோ லான்ச்சுக்கும் போகிறாங்க, அவங்க அம்மாவோட ஆடியோ லான்ச்சுக்கும் போகிறாங்கிற போது குழந்தைகள் விஷயத்துல ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவான முடிவை தான் இதுவரை எடுத்திருக்காங்க போது இந்த இந்த படம் பண்ற விஷயம் யாராவது ஒரு ஆள் தான் லான்ச் பண்ண முடியுங்கிற போது இதுலயும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே?
எஸ், கண்டிப்பாக இந்த லான்ச்சில் அந்த ஓப்பனிங் நடக்கிற அந்த ஃபஸ்ட்டு டே இதில் தனுஷும் ஐஸ்வர்யாவும் சந்திக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அந்த சந்திப்பு நிறைய நடக்கும். ஏன்னா இப்போது யாத்ராவுடைய அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் சந்திச்சிட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏதாவது ஒரு ரூட்டில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் வாழ்க்கையை தொடர மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் லதா அம்மாவுக்கும் இருக்குது. இந்த பக்கம் இவருடைய அப்பா அம்மாவுக்குமே இருக்குது. கால சூழ்நிலை இப்போ பிரிஞ்சிருக்காங்க. கோர்ட்டு தீர்ப்பு தானே கொடுத்துருக்கு. சேரன்னு சொன்னால் கோர்ட்டு வேணாம்னு சொல்ல போகிறாங்க. ஒரு பேப்பர் கிழிச்சு போட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சரியாக போக போகுது. அதற்குரிய வாய்ப்பும் இதன் மூலம் அமையும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை சேர்ந்துட்டாங்களே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இதோட எதுவுமே இருக்க முடியாது. பசங்களுக்காக தான் ஒரு லைஃப்னு ஐஸ்வர்யா அவர்கள் பசங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே யாத்ராவில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் இருக்காங்க. லதா மேடத்து மேலே அவ்வளோ அஃபெக்ஷன். எங்கே போனாலும் கூடவே கூட்டு போகிறாங்க ரெண்டு பசங்க. அப்போது இது இது வந்து அவர்கள் மேலே அந்த பாசம் இருக்கும்போது அந்த அந்த பாச பிணைப்பில் தனுஷும் ஐஸ்வர்யா மீண்டும் சேர்ந்தால் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இனி வந்து வாழப்போகிற வாழ்க்கை என்ன பெருசாக சாதிக்க போகிறாங்க தனுஷ், ஒன்றும் கிடையாது. பசங்களுக்காக ஒரு வாழ்க்கை, ஸோ இழந்து போன ஒரு வாழ்க்கையை மீண்டும் வந்தால் தனுஷும் இன்னும் சிறப்பாக இருப்பான்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
இப்போ இந்த கேள்வியை கேட்கும் பொழுது தான் எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட ரெண்டு மகன்களையுமே வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தியிருக்காரு, ஒரு ஆர்டிஸ்டாக அறிமுகப்படுத்தலை, டெக்னீஷியனாக அறிமுகப்படுத்தியிருக்காரு.
எஸ் எஸ்
இந்த முடிவை அவர் அப்போவே கான்சியஸாக எடுத்தது தானா சார்?
இல்லை, அவர்களை சாய்ஸில் விட்டார் ரஜினிகாந்த் அவர்கள். வந்து நல்லா படித்து நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் எந்த துறைக்கு போகணுமோ நீங்கள் போங்க அப்படிங்கும்போது தான் கமல் அவர்கள் ரெண்டு பொண்ணுமே அவங்க ஆக்டிங்குள்ளே வந்தாங்க. கமலும் அப்படி தான் சொன்னார், உங்கள் விருப்பம், உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை, அது எதுக்குள்ளே போகணும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கும் போது அவங்க அவங்க நடிப்பை தேர்ந்தெடுத்தாங்க. ஸ்ருதிஹாசனும் அக்ஷராஹாசனும் ரெடி ரெடி பண்ணாங்க. அப்போ இங்கே வந்து ரஜினி சார் சாய்ஸ் பண்ணது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி இங்கே வர்றதை பற்றி எனக்கு ஆட்சேபனை இல்லைம்மா, வர்றதா வர வேணாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, என்னால் என்ன உதவி பண்ண முடியும் பண்ணுறேன்ட்டார் சார் ரஜினி சார் பொறுத்த மட்டும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு என்னென்னா, நாங்கள் ஆக்டிங்குள்ளே வரல, தெளிவான முடிவு எடுத்தாங்க. அதை ரஜினி சார் உண்மையிலே உண்மையிலேயே வரவேற்றார், நல்ல ஸோ டிசிஷன் எடுத்திருக்கீங்கம்மா அப்படின்ட்டு. அதற்கு பிறகு தான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஐஸ்வர்யா அவர்கள் போகணுன்னு தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் நிறைய பேரை சேர்த்து விட்டார், ரஜினி சாரே சேர்த்து விட்டார்.
பாபா படத்தில் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் பண்ணும்போது ஐஸ்வர்யாவை கூட்டு போய் சுரேஷ் கிருஷ்ணாவிட்ட ஒரு லேடி அசிஸ்டண்ட் உனக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் தேவையில்லை சார் அப்படின்ட்டார் சுரேஷ் கிருஷ்ணா. இல்லைப்பா, உன் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு ஆசைப்பட்றாங்க, சேர்த்துக்க, ஒரு நல்ல டைப், அவங்க பேர் சொல்லாமே சொல்கிறாரு. அப்போ அவர் இல்லை சார் வேணாம் சார், இப்போ இருக்கிற அசிஸ்டண்ட்டே போதும் சார், கடைசி பெரிய டார்ச்சர் சார் அவங்கெல்லாம் அப்படின்னு சுரேஷ் வேற யாரும் வச்சு பேசிகிட்டு இருக்காரு. எப்பா எனக்கு அவரு வாய்ப்பு கொடுப்பா, பாவம் பண்ணிட்டு போட்டுப்பா, பொண்ணு அது ஏதோ சிரமப்படுது, சரி வர சொல்லுங்க சார், நீங்கள் சொன்னதா சொல்லணும்னா ஐஸ்வர்யா வர்றாங்க. சுரேஷ் நான் பார்த்தோன்னே நீங்கள் எங்கம்மா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ட்டேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்க தான் போனேன் சார், என்ன சார் இப்படி போட்டு என்னை போட்டு டென்ஷன் பண்ணிட்டீங்க நீங்கள். உடனே கூப்பிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்த்து விட்டான். அப்போது ரஜினி சார் வந்து ஐஸ்வர்யா சொன்ன ஒரே விஷயம், ரஜினிகாந்த் அப்பா ஐஸ்வர்யா பொண்ணுங்கிறது வீட்டில் தான், இங்கே கிடையாது. இங்கே நீ கடைசி அசிஸ்டண்ட்டு, தொழிலை கற்றுக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீ கேட்கணும். அவரடி சொன்னது உங்களுடைய கடைசி உதவி இயக்குனர் ட்ரைனிங் வந்திருக்காங்க, என்ன வேலை வேணுமோ வாங்கிக்கோங்க. இங்கே ரஜினிகாந்த்ன்ற பொண்ணு நீங்கள் எதாவது நினச்சிங்கன்னா நான் டென்ஷன் ஆகிட்டு அங்கேயும் சொல்லப்பட்ட விஷயம். காஃபியெல்லாம் ஆற்றி கொடுத்துருக்காங்க ஐஸ்வர்யா போய் அசிஸ்டன்ட், அவங்களோட assistant director, senior assistant டைரக்டருக்கு. So அப்படி தொழில் கற்றுக்கிட்டவங்க. அதனால் டைரக்ஷனுக்குள்ளே வரணும்னு ஐஸ்வர்யா விருப்பப்பட்டாங்க. சௌந்தர்யா அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக போகணும்னு அவங்க பண்ணாங்க. ஸோ அனிமேஷன் அவங்க இயக்குனர் வரதுக்கு ஆசைப்பட்டாங்க. அது ஒரு பக்கம் ஒரு படமும் பண்ணாங்க, கேஷ் கோ அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி அனிமேஷன் சிஜி ஒர்க்கு அதை ஸ்டுடியோ வச்சாங்க. ஸோ அதில் ரெண்டு ரெண்டு பேருடைய சிறப்பான ஒரு பயணம் போயிட்டுருக்கு. ஐஸ்வர்யாவுக்கு ஒரு மூணு படம் வரைக்கும் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், இப்போ வந்து யாத்ரா அவரை வந்து லான்ச் பண்ணும்போது தனுஷ் இன்னைக்கு வந்து ஹாலிவுட் வர படம் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்து அவங்க அவர் அவர் நினைச்சா அவர் எந்த லாங்குவேஜில் வேணாலும் தன்னோட பையனை லான்ச் பண்ணலாம்.
எஸ் எஸ்
ஆனால் வந்து அவர் தமிழில் தான் லான்ச் பண்ண போறாருங்கிற பொழுது ஒரு நடிகராக நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நடுவில் பையனோட பையனை லான்ச் பண்ண போறாரு ஆஸ் அ டேரக்டராங்கிற போது அவர் நிறைய பொறுப்பான ஒரு பயங்கரமான ஸ்டோரி தானே சார் பண்ணியிருப்பாரு.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்க, தமிழ் நம்ம வந்து வளர்த்த மொழி, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற மொழி தமிழ்நாடு.
ம்
தமிழில் வந்து தனுஷ் அறிமுகம் இன்றைக்கி வந்து நீங்கள் ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்கார், பாலிவுட் போய் ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்கார். தமிழ் அறிமுகப்படுத்துறதாங்க நியாயமான முறை. நீங்கள் பாலிவுட்ல இருந்து பெரிய விஷயம் தனுஷ்க்கு இன்னைக்கு, பட் அதை அவர் விரும்பலை. அங்கே வந்து உண்மையிலே வரவேற்கலாம் அவரை தனுஷை.
ம்
ஸோ அப்படி இவர் வந்து தமிழில் பண்ணால் கூட நீங்கள் பாலிவுட் நம்ம நம்முடைய இந்தி எல்லா லாங்குவேஜுக்கும் பொருந்திருமான ஒரு ஒரு ஸ்கிரிப்டாக அவர் எடுக்கிறார். அவர் இந்த படம் இன்டர்நேஷ்னல் லெவல் கூட போகலாம். உங்கள் லவ் சப்ஜெக்ட்ங்கிறது எல்லா லாங்குவேஜுக்கும் பொருந்தும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் எடுக்கிறாரு. அதன் மூலமாக தான் யாத்திரை அறிமுகப்படுத்த போகிறாரு. நீங்கள் ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்ட், அதுக்குள்ளே சில பேரில் உள்ளே வரதா ஒரு தகவல் வருது. எல்லா எல்லா இதுலையும் போய் ரீச் பண்ணுங்க ஒரு குறிக்கோளோட. இது ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட இதாக தனுஷும் போது ஓகேன்ட்டாரு. ரஜினி சார் ரொம்ப ரிசீவ் பண்ணியிருக்காராம்.
இப்போ நான் அந்த கேள்வியை இப்போ உங்கள்ட்ட கேட்க வந்ததே அதுதான்.
ஐஸ்வர்யா ஒத்துக்கிட்டாங்க. இப்போ என்னதான் ஐஸ்வர்யா டிசிஷன் எடுத்தாலும் அவங்க ஃபேமிலியில் மூத்தவர் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் எந்த அளவுக்கு இதுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அவர் எதுலையுமே தலையிட மாட்டார் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு இயக்குனர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த அவர் படத்துக்கே தலையிட மாட்டார். இப்போ தனுஷ் தன் பையனை அறிமுகப்படுத்த போகிறார். ரஜினி சார் வந்து இந்த ரெண்டு பசங்க மேலே அவ்வளோ உயிர் வச்சிருக்காரு, யாத்ரா மேலே லிங்கா மேலேயும். தனுஷ் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தா ரஜினியை அறிமுகப்படுத்தியிருப்பார் யாத்ராவை. அந்த தகவல்கள்லாம் வரப்போய் தான் தனுஷ் முந்திக்கிட்டார். இப்போ நம்ம பையனை நம்ம அறிமுகப்படுத்தணும், அந்த கிரெடிட் நமக்கு வேணும்னு சொல்லி. ஸோ அதன் மூலமாக தான் இப்போ ரஜினி சார் வந்து சிக்னல் அது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். லதா அம்மாவும் ஒன்றும் ப்ராப்ளம், தனுஷ் பண்ணட்டும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருடைய அனுமதியும் யாத்ரா வாங்கியிருக்கா. அப்படி அவங்க தாத்தா ரஜினி சார், லதா மேடம், ஐஸ்வர்யா, அப்புறம் சித்தி இந்த சௌந்தர்யா அவங்க கூட கேட்டிருக்காரு, பண்ணுப்பா தனுஷ் நல்லா பண்ணக்கூடிய ஒரு அவனுக்கு அப்படின்னு எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க.
இன்னொன்று சார், நம்ம தனுஷ் அந்த இடத்துல நோட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் படம் வந்து பவர் பாண்டி எடுத்தார், ராயன் எடுத்தார், பெரிய கலெக்ஷனாக பெரிய போணுச்சு. டக்குன்னு ஒரு சின்ன படம் பண்ணுறாரு, டக்குன்னு ஒரு பெரிய படம் பண்ணுறாருங்கும் பொழுது பையனை எப்படி சார் லான்ச் பண்ண போறாரு?
இல்லை, அது அவர் டைரக்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்குள்ளே போனார். பவர் பாண்டி நல்ல ஒரு பேக்கேஜான ஒரு படம் பண்ணார், நல்ல அவர் நேம் வந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராயன் எந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் சென்டிமெண்ட் வச்சுருப்பான்னு தெரியும். ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்குள்ளே ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் வச்சுருந்தார். நூறு கோடி ரூபா கலெக்ஷன் தாண்டிச்சு. ஸோ தனுஷுடைய ஐம்பதாவது படம். நம்ம பையனை அறிமுகப்படுத்தும் போது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ரீச் பண்ணணும்னு ஐடியா பண்ணுறார். அதற்கேற்ற ஒரு சப்ஜெக்ட் ரெடி பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக டைட்டானிக்கு ஒரு கப்பலில் டூரிஸ்ட் போனாங்க, இறந்து போனாங்கன்ற ஒரு விஷயம் தானே எல்லாருக்குமே தெரியும். அதுக்குள்ள ஒரு லவ் எப்படி வச்சுருந்தாங்க உங்களுக்கு, உலக அளவுல பார்த்து ரசிக்கக்கூடிய அளவு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வந்து எக்ஸலண்டான ஒரு ஸ்கிரிப்டை தான் தனுஷ் ரெடி பண்ணிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு.
கண்டிப்பாக லவ் ஸ்கிரிப்டாக தான் இருக்குமா சார்?
எஸ் எஸ் லவ் தான். லவ்வுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்டர் வந்து தொடுறாரு. அது எல்லாருக்கும் புரிகிறது மாதிரி எல்லாருமே பார்த்து வியக்கிற அளவுக்கான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குன்றது தான் எனக்கு வந்து ஒரு மெசேஜ்.
இப்போ தனுஷ் தன்னோட பையனை லான்ச் பண்ணுறாருங்கிற பொழுது எல்லா லாங்குவேஜ்லேயும் நெப்போ கிட்டுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்கும். தமிழ் ஆடியன்ஸ் வந்து நீ ஒரு நடிகரோட பையங்கிறதுக்காண்டி மட்டும் உன்னை நான் ஏற்றுக்க முடியாதுப்பா, உங்ககிட்ட டேலண்ட் இருந்தால் தான் நான் ஏற்றுப்பேன்னு சொல்லும் பொழுது யாத்ரா எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்?
ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்காருங்க. அதுக்கு வேண்டிய எல்லா வகையான ட்ரைனிங்கும் கொடுக்கப்பட்டு ஒரு தகவல் வருது. ஸோ அவர் இப்போ நல்ல ஹைட்டு வெயிட்டு கரெக்டான ஒரு ஏஜ் லிமிட்டில் இருக்கார். இப்போ அதை அந் அந்த உருவத்துக்கும் அது எதுக்கும் ஏற்றதுமான ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை தான் உருவாகியிருக்கார். அதனால் இப்போ தனுஷ் வந்து இவரெல்லாம் ஒரு நடிகரா அப்படின்னு பேசப்பட்ட ஒரு பீரியட் இருக்குது இல்லைங்களா? அவரையும் ஏற்றுக்கொண்டார்கள். நான் நிறையா இது முன்னாடி நிறையா பேசியிருக்கேன். ரஜினிகாந்த் ஸ்பேஸுக்கு தனுஷோட வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் உடைய வேல்யூ தெரியும். நம்ம அந்த மாதிரி ஒரு ஃபேஸை நம்ம தமிழன்ஸ் லைக் பண்ணுவாங்க. இப்போ அவரே அக்செப்ட் பண்ணிக்கிட்டவங்க தனுஷோட பையனை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? இங்கே ரெண்டு கிரெடிட்டுங்க அவருக்கு. ஐஸ்வர்யா டைரக்டருடைய பையன் ஒன்று, தனுஷ் பெரிய ஹீரோ டைரக்டருடைய பையன் ஒன்று, இதற்கு மேலே சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய பேரன் ஒன்று. இதை விட அவருக்கு ஐடியா அட்ரஸ் என்ன வேணும் அந்த பையனுக்கு?
இவ்வளோ தூரம் இருக்குது உங்களுக்கு. நல்லா ஈஸியாக போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாரிசுகள் நடிகர் எல்லா பேரையும் வரது தப்பு கிடையாது. திறமை இருக்கிறவங்களே முன்னுக்கு வருவாங்க. யாத்ரா இத்தனை ஐ அட்ரஸ் இருந்தால் கூட யாத்ராவுக்கு அவர்கிட்ட இண்டிவிஜுவல் திறமை இருந்தால் மட்டும்தான் பெரிய அளவில் ரீச் ஆக முடியும். கண்டிப்பாக இந்த மூன்று பேருடைய கலவை தானே அவர். அப்போ அவங்களோட பிளட்டு தானே ஓடுது. அப்போ அந்த டேலண்ட்டை கண்டிப்பாக காமிப்பார் தான் நினைக்கிறேன்.
மக்கள்கிட்டயும் அதே மாதிரி எதிர்பார்ப்பும் நிறைய இருக்குல்ல சார்?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ரஜினி ரசிகர்களே தனுஷுடைய ரசிகர்களாக இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? தனுஷ் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது ரஜினிகாந்துடைய ரசிகருடைய ஆதரவுனால தான். இன்றைக்கும் தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் பிரிஞ்சு போனால் கூட ரஜினி ரசிகர் எல்லாமே தனுஷை வந்து ரொம்ப நல்ல மனிதர் தான் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏங்க தனுஷுக்கும் இந்த மிர்லான் தாகூருக்கும் ஒரு சின்ன கிளாஷ் போயிட்டு இருக்குங்க. அதாவது ஒரு லவ் மாதிரி இருக்காங்க, டேட்டிங்கில் இருக்காங்க, மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, தகவல்லாம் போதுங்க. இந்த தகவல் வந்து நம்மளும் பேசியிருக்கோம். ஆனால் தனுஷ் பையனுக்காக கண்டிப்பாக அதை யோசிப்பார், பண்ண மாட்டாருங்கிற விஷயத்தை நம்ம கன்வே பண்ணிட்டு இருக்கோம். ரஜினி ரசிகர்கள் வந்து என்கிட்ட கூட நேரடியாக சில பேசும்போது கூட திண்டுக்கல்ல இருந்து தம்புராஜ்னு ஒரு மிக ரசிகர் மன்ற தலைவர் பல வருடங்களாக இருக்கார். நார்த் மெட்ராஸில் சத்யான்னு சொல்லி இன்னும் நிறைய ஊர்லேருந்து ஃபோன் என்ன வருதுன்னா, சார் தனுஷ் வந்து கண்டிப்பாக மிர்லான் தவிர கல்யாணம் பண்ண மாட்டார் சார், எங்கள் அம்மா மேலே அவர் ரொம்ப லவ் சார் அப்படின்னாரு. அம்மா எனக்கு முத புரியல, இப்போ யாருப்பா அப்படிங்கும்போது நம்ம ஐஸ்வர்யா அம்மா. ஐஸ்வர்யா உங்களுக்கு அம்மாவா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், தலைவருக்கே அம்மான்னு சொல்லிட்டான் சார். ஏன்னா ரஜினி சார் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, என்னுடைய அம்மா வந்து என்னுடைய இரண்டாவது அம்மா ஐஸ்வர்யான்னு சொன்னார். ஐஸ்வர்யால நான் இல்லைன்னு சொன்னார். ரஜினி சார் வந்து ஐஸ்வர்யா அம்மான்னு சொன்னதுனால ரஜினியுடைய ரசிகர்களும் ஐஸ்வர்யா வந்து அக்காவோ தங்கச்சி நினைக்காம அம்மாவை நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த தம்புராஜ் அவர்கள் சொல்லும்போது கூட எங்கள் அம்மா விட்டுட்டு தனுஷ் போக மாட்டார் சார், பிரிஞ்சிருக்காங்க, ஆனால் ஒன்று சேருவாங்க சார், பசங்க லைஃப் பார்ப்பாங்க சார் அப்படின்னு ரசிகர்களுக்கும் அந்த அந்த ஆதங்கம் இருக்குது. இப்போ பசங்களுக்காக கண்டிப்பாக தனுஷ் வேற ஒரு ட்ராக்கில் போய் அவருடைய பர்சனல் லைஃபுக்குள்ளேயோ ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கோ போக மாட்டேன்னு தான் நானும் நினைக்கிறேன். அதன் விளைவாக தான் இதுக்கு ஒரு இந்த பேச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் இப்போ யாத்ராவை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்து இறங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் சார் நான்.
ஓகே சார், நிறைய தகவலை தெரிவிச்சுக்கிறீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.